சென்னிமலையிலேங்க மெயின் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே ஒரு 45 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி பார்த்துடலாம் வாங்க. இதோட மொத்த அளவு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 45 சென்ட்டுங்க. சென்னிமலை டவுன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்த மாதிரி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் மட்டும் 100 அடி வருமுங்க. இதுக்கு வந்து தார் ரோடு பேஸ் வடபக்கம், அது போக கிழவக்கம் மண் தடமை ஒரு 10 அடி அகல மண் தடமை இருக்குதுங்க. 100க்கு 200 அப்படிங்கிற நீள அகலத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் 100 அடிங்க, நீளம் வந்து 200 அடிங்க. ஸோ 100க்கு 200ங்க, 20,000 சதுரடிங்க. மொத்தம் 45 சென்ட்டுங்க. மெயின் ரோடு தார் ரோடு பேஸ் மேலே இருக்குதுங்க. கடைகண்ணி கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ஆகுங்க. பெட்ரோல் பங்க்கும் பக்கத்தாலேயே வந்துடுதுங்க. எல்லா பர்பஸ்க்கும் ஆகும், மல்டி பர்பஸுக்கு. ஏன்னா இது வந்து சென்னிமலை டு அரச்சலூர் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு மேலே இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியலாக என்ன பிளான் வேணாலும் பண்ணலாமுங்க. அளவாக 45 சென்ட் இருக்கிறதுனால நீங்கள் பிரித்து சைட் வேணாலும் கூட போடலாமுங்க. அதே மாதிரி இதுக்கு கிழவரமும் ஒரு தடம் 10 அடி தடம் இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் லேண்டு வந்து வடக்கு பார்த்த மாதிரியும் வந்துடுது. அந்த 10 அடி தடத்தை கனெக்ட் பண்ணிங்கன்னா லேண்டு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. கார்னர் சைட்டுங்க. வாஸ்துக்கு 100% சரியாக இருக்குதுங்க. நீள அகலம் 100க்கு 200ங்க. ஒன்றும் தப்பு வராதுங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். மெயின் ரோடு மேலே ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க கால் பண்ணுங்கள். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 2,50,000 ரூபா கேட்டிருக்காருங்க. 2.50 அப்படிங்கிறது ஃபிக்ஸட் கிடையாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துட்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். மெயின் ரோடு மேலே இருக்கிறதுனால என்ன பர்பஸ்க்கு வேணாலும் ஆகுங்க. அதே மாதிரி ரேட்டுமே க்ரோத் ஆகிட்டே தான் இருக்குங்க. ஏன்னா மெயின் ரோடுங்கும் போது நமக்கு வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஆகிக்குதுங்க. ஸோ அதனால் கமர்ஷியல் இடம் அப்படின்னாவே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி மெயின் ரோடு மேலே இடம் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. உங்களுக்கு மெயின் ரோடு மேலே இடம் தேவைன்னாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். அந்த ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ஃபர்தராக இடம் ஓகே அப்படின்னா ஒரு சென்ட் 2.5 சொல்கிறாரு, அதுலேருந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது இடம் இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள். உங்கள் ஓன் தோட்டமாக இருந்தால் நம்ம விற்று கொடுத்துடலாமுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வருங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சதுன்னா நீங்கள் டக்குன்னு வந்து இடத்த பார்க்கலாமுங்க. ஸோ நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தரமான இடத்த தேர்ந்தெடுத்து தான் போடுறோமுங்க. ஸோ அதனால் நம்ம போடுறதெல்லாம் கூடிய விரைவில் வந்து புக் ஆயிருமுங்க. ஸோ அதனால் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கங்க.